வந்து இதுதானே?
ஆமாம்.
கேட்டு பாருங்க சரி.
தரையா?
வேலை இல்லையா இருக்காரு?
ஐயா, இப்போ நம்ம ஊரில் வந்து முதல் முதல்ல இனிப்பு கடைனா நம்ம கடை தானே?
இங்கே தான்.
ஆ.
இனிப்பு நம்ம தான்.
ஸ்வீட்லாம் வாங்கினா உங்கள் கடை மட்டும்தான் தொடக்கத்தில்?
முதல்ல ஆரம்பத்துலேருந்து இங்கே தான் வர முடியும்.
இங்கே தான் வரணும். அப்போ என்னென்ன இருந்துச்சு?
அல்வா.
அல்வா.
பால் பண்ணு.
பால் பண்ணு.
பூந்தி.
பூந்தி.
பூந்தி, லட்டு.
லட்டு.
ஜிலேபி.
ஜிலேபி. இவ்வளோ அந்த காலகட்டத்தில் இது மட்டும்தான் இனிப்பு.
மட்டும்தான்.
விசேஷ வீடுகளுக்கு வாங்கிட்டு போனால் இதான்.
வந்து வாங்கணும், இங்கே வாங்குவாங்க.
கார வகைகளில் வந்து?
காரம் வந்து மிச்சர் சேகி, பக்கடா. காரா பூந்தி.
காரா பூந்தி.
காரா பூந்தி, பக்கடா. மிச்சர் சேவி. சீவல், சீவல். சீவல் சேவி.
ம். நீங்கள் வந்து மூணாவது தலைமுறையா?
அது வந்து மூணாவது தலைமுறை நான்.
நீங்கள் மூணாவது தலைமுறை.
எங்கள் அப்பா வந்து ஃபஸ்ட்டு, எங்கள் அண்ணன் ரெண்டாவது, மூணாவது நான். ஆமாம்.
இப்போ ஒரு 70 வருஷ கடையாக இருக்குமா?
இது 100 வருஷம் ஆச்சு.
100 வருஷம் ஆச்சு.
50 எங்கள் அப்பா, நாங்கள் 50.
ஓ, சரி சரி. அப்படிங்க.
இன்றைக்கி நிறைய ஸ்வீட் கடைகள் வந்து ஒவ்வொரு ஊர்களுக்கும் நிறைய ஒரு 10 கடைகளுக்கு மேலே வந்துருச்சு. ஒரு தெருவுக்கு ஒரு ஸ்வீட் கடை இருக்குன்னே சொல்லலாம். பேக்கரி கடைகள் நிறைய வந்ததுனால மில்க் ஸ்வீட் நிறையா வந்திருக்கு. கிலோ வந்து 500 ரூபாய்க்கு விற்கிறாங்க, 400 ரூபாய்க்கு விற்கிறாங்க. ரொம்ப அதோட குவாலிட்டியை பொறுத்து நிறைய விதவிதமான ஸ்வீட்கள் வந்து இன்றைக்கி கடைகளில் விற்பனை செய்யப்படுது. ஆனால் கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் சின்ன வயதில் இருக்கும்போதெல்லாம் வந்து ஸ்வீட்னா அப்படின்னால ஜாங்கிரி, லட்டு, பூந்தி இது போல் ஸ்வீட் தான் வந்து கடைகளில் கிடைக்கும். மில்க் ஸ்வீட்லாம் அப்போது அதிகம் இருக்காது. இப்படியான ஸ்வீட்களை மட்டும்தான் யாராவது வீட்டுக்கு விருந்தாட்கள் வர்றாங்க அப்படின்னா இது போல் ஸ்வீட்கள் தான் வந்து வாங்கிட்டு வருவாங்க. அப்படி யாராவது விருந்தாட்கள் வந்திருக்கிறாங்க அப்படின்னாலே அவங்க கையில் ஏதாவது பாக்ஸ் இருக்கா அப்படிங்கிறத ஒரு பார்க்கக்கூடிய ஒரு எண்ணம் நிறைய குழந்தைகளுக்கு இருக்கும். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அன்னைக்கு அவங்க இனிப்பு லட்டு பூந்திகளை சாப்பிட்றதுக்கான ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும். அல்வா, பூந்தி, இந்த ஜிலேபி இந்த மாதிரியான பலகாரங்களை ஒரு 5வது 6வது படிக்கும்போது தான் கண்ணிலேயே பார்த்த நபர்களும் நிறையா பேர் இருப்பாங்க. ஏன்னா அப்படியான ஒரு சூழல் தான் முன்னாடி இருந்துச்சு. நம்ம வாங்கியிருக்கிற பலகாரம் எல்லாமே வந்து ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாளி அப்படிங்கிற கிராமத்தில் இருக்கிற சங்கர்லிங்க பிள்ளை உணவகம். இந்த உணவகத்தில் தான் இந்த இனிப்பு கடையும் இருக்குது. அவங்க கடையில் ரொம்ப சிறப்பு அப்படின்னா இந்த அல்வா அப்படின்னு சொல்கிறாங்க இந்த ஊர்க்காரங்கெல்லாம். ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த லட்டுலாம் வந்து ரொம்ப இந்த 20 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள குழந்தைகள் அவங்களுக்கெல்லாம் பார்க்க கிடைக்காத, சாப்பிட கிடைக்காத ஒரு பெரிய ஒரு இனிப்பு பண்டம். அப்போ அவங்க ஏதாவது அவங்க சாப்பிடக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சின்னா எப்படி நிறைய லட்டுலாம் எடுத்து சாப்பிட்ருப்பாங்க. வீட்டில் ஏதாவது வாங்கி வச்சுருந்தாங்கன்னா மற்ற நபர்களுக்கு தெரியாமல் திருடி கூட தின்றுருப்பாங்க. அப்படியான ஒரு ஒரு வாழ்க்கை சூழல்லாம் முன்னாடி நிறைய குழந்தைகளுக்கு கட்டாயம் அனுபவம் இருந்திருக்கும். அந்த அனுபவம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்து பதிவு பண்ணுங்கள். பூந்திலாம் வந்து இப்போ உள்ள குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றாங்களானே தெரியாது. நம்ம பார்த்த இந்த இனிப்பு பலகாரங்களில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது எது அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி மக்களே.